ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் திருவாதிரை திருநக்ஷத்திரம். எம்பெருமானார் வாழி திருநாமம். அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே, அருட்கச்சி நம்பி உரை ஆறு பெத்தோன் வாழியே, பத்தியுடன் பாடியத்தை பகர்ந்திட்டான் வாழியே, பதின்மர்கலை உட்பொருளை பரிந்து கத்தான் வாழியே, சுத்தமகிழ் மாறனடி தொழுதுய்ந்தோன் வாழியே, தொல் பெரிய நம்பிசரண் தோன்றினான் வாழியே, சித்திரையில் ஆதிரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, சீர்பெரும்பூதூர் முனிவன் திருவடிகள் வாழியே. எண்டிசையன் இளையாழ்வார் எதிராசன் வாழியே, 74 வர்க்கெண்ணான் உரைத்தான் வாழியே, பண்டை மறையைத் தெரிந்த பாடியத்தோன் வாழியே, பரகாலன் அடியிணையை பரவுமவன் வாழியே, தண்டமிழ் நூல் நம்மாழ்வார் சரணானான் வாழியே, தாரணியும் விண்ணுலகும் தானுடையோன் வாழியே, தெண்டிரை சூழ் பூதூர் எம்பெருமானார் வாழியே, சித்திரையில் செய்ய திருவாதிரையோன் வாழியே, சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி, திருவரையிற் சாத்திய செந்துவராடை வாழி, ஏராரும் செய்ய வடிவு எப்பொழுதும் வாழி, இலங்கிய முன்னூல் வாழி இணைத்தோள்கள் வாழி, சோராத துய்ய செய்ய முகச்சோதி வாழி, தூமுறுவல் வாழி துணை மலர்க்கண்கள் வாழி, ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழி, இனிதிருப்போடெழில் ஞானமுத்திரை வாழியவே. அருசமயச் செடியதனை அடியறுத்தான் வாழியே, அடர்ந்து வரும் குதிட்டிகளை அறத்துறந்தான் வாழியே, செருகலியைச் சிறிதுமரத் தீர்த்து விட்டான் வாழியே, தென்னரங்கர் செல்வமுத்தும் திருத்தி வைத்தான் வாழியே, மறையதனில் பொருளனைத்தும் வாய்மொழிந்தான் வாழியே, மாறன் உரை செய்த தமிழ்மறை வளர்த்தோன் வாழியே, அறம்மிகு நற்பெரும்பூதூர் அவதரித்தான் வாழியே, அழகாரும் எதிராசர் அடியிணைகள் வாழியே. சங்கர பார்க்கர யாதவ பாட்ட பிரபாகரர் தங்கள் மதம் சாய்வுரவாதியர் மாய்குவரென்ன சதுமறை வாழ்ந்திடு நாள், வெங்கலி இங்கினி வீறு நமக்கிலை என்ன மிகத்தளர் நாள், மேதினி நஞ்சுமை யாருமெனத் துயர் விட்டு விளங்கிய நாள், மங்கையராளி பராங்குச முன்னவர் வாழ்வு முளைத்திடு நாள், மன்னிய தென்னரங்காபுரி மாமலை மத்துமுவந்திடு நாள், செங்கையல் வாவிகள் சூழ்வயல் நாளும் சிறந்த பெரும்பூதூர் ஸ்ரீமான் இளையாழ்வார் வந்தருளிய நாள் திருவாதிரை நாளே. எம்பெருமானார் வடிவழகு எம்பார் அருளிச் செய்தது. பற்பமெனத் திகழ் பைங்கழலுந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழகும் முப்புரி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரி சுதன் கழல் சூடிய முடியும் கணநற்சிகை முடியும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. அருளாளப் பெருமாள் எம்பெருமானாரின் பூர்வாசிரம திருக்குமாரரான அலங்கார வேங்கடவர் வாழி திருநாமம். திருமருவும் விஞ்சை நகர் செழிக்க வந்தோன் வாழியே, ஸ்ரீபாடிய காரரடி சேர்ந்துய்ந்தோன் வாழியே, அருளாள மாமுனிவனருள் மைந்தன் வாழியே, அருமறை நூல் மாறனுரை ஆய்ந்துரைப்போன் வாழியே, மருளில் திருமலை நம்பி மணவாளன் வாழியே, மார்கழியில் ஆதிரை நாள் மகிழ்ந்துதித்தோன் வாழியே, திருவரங்கர் தாளினை என்றும் பகர்வோன் வாழியே, திருவேங்கடாசிரியன் திருவடிகள் வாழியே. கூரகுலோத்தமதாசர் வாழி திருநாமம். சந்ததமும் ஆழ்வார்கள் தமிழ் வளர்த்தோன் வாழியே, தாரணியில் சிறுநல்லூர் தானுடையோன் வாழியே, எந்தை உலகாரியனை இறைஞ்சுமவன் வாழியே, இலகுதுலாதிரையில் இங்குதித்தான் வாழியே, இந்த உலகத்தோர் கிதமுரைத்தோன் வாழியே, எழில் வசனபூடனத்துக்கினிமை செய்தான் வாழியே, குந்திநகர் சிந்தை கொண்ட செல்வனார் வாழியே, கூரகுலோத்தமதாசர் குறைகழல்கள் வாழியே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.